அனைவருக்கும் வணக்கம் திமுகவோட ஐடி விங்கோட நிர்வாகி பத்மபிரியா அவர்கள் வந்துட்டு ஒரு வீடியோ வந்து பேசியிருந்தாங்க இங்கே ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான போர் நடந்துட்டுருக்கு ஆரியம் சொல்லிச்சு ஆரியம் சொல்லிச்சு பெண்கள்னா கடவுள் பெண்கள்னா நிலா பெண்கள்னா பொக்கிஷமாக வீட்டுக்குள்ளே பத்திரமா இருக்கணும் பெண்கள்னா ஏர் எடுத்து பார்க்கக்கூடாது செவத்துக்கு இங்கே ஒரு கிழவர் என்ன பண்ணார் அவர் தடியால் எல்லார் மண்டையும் அடித்து பெண்கள் படிக்கிறதுக்கு வெளியில் வரணும் வீட்டில் அடுப்புதுற பெண்கள் படிப்பதுக்குன்னு சொன்னவங்க வாயெல்லாம் உடச்சி அவங்களெல்லாம் வெளியில் கூட்டுவாங்கன்னு படிக்க வச்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மற்ற எல்லா ஸ்டேட்டை விட முன்னோடி மாநிலமாக இருக்கிறதுக்கு காரணம் பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் வந்துட்டு சண்டை அது வந்து அப்படி பார்க்கக்கூடாது ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான ஒரு போர் இது அப்படின்னு பார்க்கணும் ஆரியம் வந்துட்டு என்ன சொல்லிச்சு அப்படின்னா பெண்களை வந்து படிக்கக்கூடாது பெண்கள் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும் பெண்களை வந்துட்டு தெய்வமாக பார்க்கணும் பெண்கள் வந்து நிலா அப்படி இப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க பட் திராவிட மாடல்ல வந்துட்டு என்னன்னா தான் வந்துட்டு ஈவேராவை வச்சு படிக்க வச்சாங்களா தலையில கொட்டி படிக்கணும் பெண்கள் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய உருட்டு உருட்டுன்னு உருட்டி அதாவது நீங்க சொல்றத பார்த்தா ஈவேரா அவர்கள் தான் வந்துட்டு ஔவையார் அப்புறம் காரைக்கால் அம்மையார் இவங்களெல்லாம் எல்லாம் வந்துட்டு தலையில கொட்டி நீங்க எல்லாம் வந்துட்டு நூல் எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்களா அது போக பார்த்தீங்கன்னா ஈவேரா வந்து ஒரு அவரோட காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா முத்துலக்ஷ்மி ரெட்டி வந்து டாக்டராக இருந்திருக்காங்க அப்போ என்ன ஈவேரா அவர்கள் தான் வந்துட்டு முத்துலக்ஷ்மி ரெட்டியை வந்து தலையில் கொட்டி நீங்கள் டாக்டருக்கு படிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க ஒரு சின்ன விஷயம் தான் பெண்களுக்கும் ஈக்குவாலிட்டி கொடுக்கணும் அப்படின்றது வெறும் வாய் வாய்வார்த்தே இல்லாமல் செயல் வடிவமாக இருந்ததினால மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளோ விஷயம் வந்து மாறி இருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க திராவிட மாடல் தான் வந்துட்டு எல்லாமே பெண்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க மேயர் பிரியா என்ன பண்ணீங்க சேகர்பாபு அவர்கள் வந்துட்டு கார்ல உட்காண்டிருக்குறாரு அந்த ஏதோ வந்து காரை பிடிச்சி தொங்கிட்டு போகுது இதுதான் உங்களோட வந்து பெண்கள் வந்து பாதுகாப்பு அப்படின்னு வந்து சொல்றதா ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் டிஎம்கே வந்துட்டு ஒரு எஸ்சி எஸ்டி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் கொடையத்தை விட்டுருக்குறீங்களா நீங்க எந்த இடத்துல கொடையத்தை விட்டுருக்குறீங்க நம்ம மக்களால பகுத்து உணரும் அறிவு திறன் இங்க இருக்கிறவங்களுக்கு இருக்கு படிச்சவன் படிக்காதவன்ற தாண்டி நம்ம எல்லாருக்கும் சக மனுஷனை மனுஷனா பார்க்க தெரியும் சக மனுஷனை சக சகோதரத்துவத்தோட அணைச்சுக்கு தெரியும் மனிதனை சக மனிதனாக பார்க்க வேண்டும் அப்படின்னு நீங்க வந்து ஒரு கொள்கையோட இருக்கீங்களாமா என்ன கொள்கைங்க ஒரு சின்ன பையன் கோயிலுக்குள்ள போனதுக்கு உங்களுடைய திமுக நிர்வாகி வெளியில நின்று அவ்வளோ கேவல கேவலமா பேசுற வீடியோவை நீங்க பாத்தீங்களா இல்லையா இதுதான் வந்து நீங்க வந்து சக மனிதர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மனித மனிதநேயமா குடிக்கிற தண்ணியில் மலம் வந்து சேர்ந்தது அதை வந்து இப்போ வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா இல்லை இப்போ வரைக்கும் ஏதாவது குரல் கொடுத்தீங்களா இதுதான் உங்கள் சமூக நீதியா இங்கே பெண்ணுரிமையை காக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கக்கூடிய ஆட்சியில் பெண்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்குமான நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க ஸ்டாலின் ஐயா வந்துட்டு தமிழகத்தை வந்து ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கிட்டாரு பெண்களுக்கு இளைஞர்களுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு மாணவர்களுக்கு நல்ல நல்ல திட்டமெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் இருக்கா நீங்கள் எந்த சேனலுங்க நீங்கள் பார்க்குறீங்க கலைஞர் டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா இல்லை முதல் சரி படிச்சுட்டு இருக்கிறீங்களா மித்த சேனலையும் கொஞ்சம் பாருங்கள் அப்போ தமிழகத்தோட நிலைமை வந்து உங்களுக்கு தெரியும் தமிழகத்தில் தான் இளம் விதவைகள் நிறையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அக்கா கனிமொழி அவர்கள் வந்துட்டு ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருந்தாங்க போன தடவை பட் அதை பத்தி இப்போ பேசுகிறாங்களான்னா எங்கேயுமே பேசுறது இல்லை ஏன் தமிழ்நாட்டில் வந்து விதவிகள் வந்து அப்ப இருந்தாங்க இப்போ வந்து இல்லையா அதாவது டாஸ்மார்க் மூலியமா வந்துட்டு எவ்வளோ கெடுதல் நடக்குது எத்தனை பெண்கள் வந்துட்டு அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ வந்துட்டு அதை பத்தி எதுவுமே பதிலே சொல்றதில்லை இதுலேருந்தே தெரியலையா நீங்க வந்து எப்படி வந்து ஆட்சி செய்யறீங்கன்னு சொல்லிட்டு தெரிலையா நான் ஒரு விஷயம் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் ஒரு நல்ல ஆட்சி ஒரு நல்ல தலைமை ஒரு நல்ல தலைவருக்கு கீழே ஒரு அமைதியான ஒரு தமிழகம் இன்னைக்கு உருவாகிருக்கு நீங்க வந்து இப் இப்போ காலகட்டத்தில் கஞ்சா தமிழகத்துல எவ்வளோ வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லி நீங்க பாக்குறீங்களா டிவி நீங்க ஓப்பன் பண்ணாலே மாணவர்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் கஞ்சாக்கும் போதைக்கும் அவ்வளோ அடிமையா இருக்காங்க இதெல்லாம் நீங்க வந்து தமிழகத்துல இல்லாம நீங்க ஏன்னா வேற ஸ்டேட்ல இருந்து நீங்க பாக்குறீங்களா நம்ம கிட்ட இருக்க கெட்டது ஒருத்தன் ஆப்போசிட்ல இருந்து எவ்வளவு சத்தமா கத்துனாலும் அதை விட சத்தமாக கத்தணும்னு அவசியம் இல்லை பட் சைலண்டா நம்ம பண்ற நல்லதை மற்றவங்களுக்கு சொல்லிட்டே இருப்போம் நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கீங்க நம்ம கிட்ட இருக்க கெட்டத எவ்வளோ சத்தமா ஒருத்த சொன்னாலும் நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க நீங்களே கெட்டதை தான் பண்ணுறீங்கன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க த இந்தியா அப்படிங்கிறது வந்து பாஜகன்றது பெரிய சக்தி அதை வந்து யாரும் அழிக்க முடியாது அதை எதிர்த்து வேற சக்தியே கிடையாதுன்னு ஒரு பின்பம் ஒன்று உட கட்டி வச்சிருந்தாங்க இன்னைக்கு அதை கர்நாடகா எலெக்ஷன் உடச்சிருக்கு அது போக என்ன சொல்லியிருக்கீங்க கர்நாடகா எலெக்ஷன் வந்துட்டு ஒரு பிஜேபி வந்து தோத்துரும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கொடுத்துருக்கீங்க ரிசல்ட் வரட்டும் கர்நாடகா வந்து எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்ப்பீங்க இன்னைக்கு ஆன்டி பிஜேபி கவர்மெண்ட்ஸ் எல்லாருமே ஆன்டி பிஜேபிக்கா இருக்கக்கூடிய எல்லா ஆட்களும் எல்லா தலைவர்களுமே ஒன்றிணைச்சிருக்காங்க எதுக்கு அப்படின்னா ஒரு பாசிஸ்ட் சக்தியை இந்த மண்ணில இருந்து விரட்டுறதுக்காக ஆன்டி பிஜேபி எல்லாம் வந்துட்டு ஒருங்கிணைச்சு பிஜேபிக்கு வந்து எகெயின்ஸ்டா வந்துட்டு ஒரு இது வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்படி பார்த்தோம்னா கேரளா வெஸ்ட் பெங்கால் டெல்லியில எல்லாம் நீங்க வந்து என்ன ஒற்றுமையா இருக்கிறீங்களா அது போக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்துட்டு கம்யூனிஸ்டை வந்து கேவலமா பேசுறதும் கம்யூனிஸ்ட் வந்து காங்கிரஸை பேச கேவலமா பேசுறதும் நம்ம வந்து எல்லா நம்ம முழுமதி என்ற முகவரி வேண்டாம் முன் செல்ல முனைப்புண்டு தனி தானே என்று தடுத்திட வேண்டாம் சூரியன் என்றும் கூட்டம் சேர்ப்பதில்லை பெண்தானே என்ற ஏலனம் எதற்கு எல்லாம் படைத்த பாவையை தடுக்க மனிதியே புதைந்து கிடந்தது போதும் துளிர்த்து எழுந்துடு அக்னி சிறகுகளை கொண்டு பறந்திட காற்றுக்கு என்ன வேலி பெரியார் மண் அப்படின்றது வெறும் வாய் வார்த்தையில நம்ம சொல்லல இன்னைக்கு விதையா ஒவ்வொரு கருத்தையும் இந்த மண்ணில் நம்ம விதைச்சிருக்கோம் முழுமதி என்ற முகம் வேண்டாம் பெண்தானே என ஏளனம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ கவிதையெல்லாம் சொல்லியிருந்தீங்க கவிதையெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது பட் ஆனா பெண் கவுன்சிலர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் வீட்டில தான் இருப்பாங்க அவங்களோட ஹஸ்பண்ட் அதுக்கப்புறம் பிரதர்ஸ் அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கவங்க அவங்க தான் வந்து களத்தில் இருப்பாங்க ஃபர்ஸ்ட் எங்கே எங்க வந்துட்டு பெண்கு பெண் விடுதலை பத்தியெல்லாம் பேசும்போது ஃபர்ஸ்ட் வந்து களத்தில் வந்துட்டு பெண்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணுங்க அது போக பாத்தீங்கன்னா நீங்க வந்து பெண் உரிமை அப்படின்லாம் சொல் சொல்லியிருக்கீங்க அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கணும் அப்படின்னா ஈவேரா அவர் இறந்தப்பவே வந்துட்டு அவருடைய மணி மனைவி மணியம்மைக்கு வந்து திருமணம் செஞ்சுருக்கணும் பட் வந்து அதுவும் நடக்கலை இதெல்லாம் பார்க்கும்போது திராவிட கட்சிகள் வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி அப்படி இப்படின்னு நீங்கள் உருட்டுறதெல்லாம் வந்துட்டு விட்டுட்டு திராவிடத்தால் எப்பயுமே வந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது நன்றி வணக்கம் மேலும் இது போன்ற வீடியோகளைக்கான தேசிய பார்த்த நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்